aaha kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌதம் நேரா அவங்க அம்மா சித்ரா தேவி கிட்ட போயிட்டு, இதுக்கப்புறம் இந்த குறுக்கு வழிலாம் வேணாமா, நேர் வழியிலேயே எதை பண்ணணும்னாலும் பண்ணலாம், இந்நேரம் நம்ம மாட்டி இருப்போம், நம்ம பாருங்க காசு செலவு பண்ணி ரவுடிங்களெல்லாம் செட் பண்ணி கடைசியா அந்த சூர்யா ரொம்பவுமே நல்லவன் அப்படின்னு போய் நிரூபிச்சுட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையா? பேசாம இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண வேணாம். அப்படி நீங்க ஏதாச்சும் பண்ணுனீங்க அப்படின்னா என்னைய அதுல இழுத்து விடாதீங்க அப்படின்னு ஒரே போடா போட்டு போயிடுறாப்புல. எனக்கு தெரிஞ்சு கௌதம் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சீரியலுக்கு தான் புது வில்லி வந்துட்டாப்ல இல்லையா, அனாமிகான்னு. ஸோ அதனால கௌதமோட வில்லத்தனம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு நடுப்புற என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாருமே ஹால்ல உட்காந்துக்கிட்டு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சூர்யா எல்லாத்துக்குமே டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாப்புல. அங்க அந்த இடத்துக்கு நம்ம ஐஸ்வர்யாவும் மகாவும் வராங்க. ஐஸ்வர்யா சும்மா இல்லாம உரண்டை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே மகாவை பத்தி தப்பு தப்பா பேசுனீங்கல்ல, இப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பேச, இந்த நேரத்துல இதெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் சித்ராதேவி சும்மா இல்லாம சூர்யா என்னதான் இருந்தாலும் பொய் தானே சொன்னாப்ல அப்படின்னு சித்ராதேவி சொல்ல, நம்ம சூர்யா அங்க இருந்து கிளம்பிடுறாப்ல. சூர்யா போறாப்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மகா சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரமா பேசுறாப்ல. ஆனாலும் சூர்யா அதை மறைஞ்சிருந்து கேட்டுறாப்ல. சோ இதுக்கப்புறம் நம்ம சூர்யா நேரா போயிட்டு விஜயை தான் பாக்குறாப்ல. vijay மனசு உடைஞ்சு போய் உக்காந்துருக்கிறாப்ல. விஜய வெளியில அழைச்சிக்கிட்டு வந்து எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க. இங்க காயத்ரியும் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டும் நல்லவளா மாறிக்கிட்டு வர்றது நல்லாவே தெரியுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்ன நடக்க போகுதுன்னு.